வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற தகவல் என்னன்னா, கடன் தொல்லை இல்லாமல் வீடு மனை வாசல் என சகல சௌபாக்கியத்தோடு ராஜபோக வாழ்க்கை வாழ இந்த கோயிலுக்கு சென்று சில பரிகாரம் இருக்கு. அதை நீங்க பண்ணீங்கனாலே போதும். பொதுவா நம்ம வாழ்க்கைய முக்கியமான செல்வமா பாவிக்கப்படுற குழந்தை செல்வமா இருக்கட்டும் அல்லது பலரின் கனவா இருக்கக்கூடிய வீடு மனையாக இருக்கட்டும், இரண்டிற்கும் முக்கியமான தெய்வமாக விளங்குபவர் யாருன்னா கந்த கடவுள் தாங்க. இவர் செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாக விளங்கக்கூடியவர் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இவர் எப்படி வணங்கி எதை செய்தா நாம ராஜபோக வாழ்க்கை வாழலாம் என்பதை இப்ப பார்க்கலாம் வாங்க. முருகரை வழிபட பல ஆலயம் இருந்தாலும் பல வழிபாட்டு முறை இருந்தாலும் திருச்செந்தூர் முருகன் வழிபாட்டு முறை தான் பிரசித்தி பெற்றதா இருக்கு. இங்கு சென்று முருகரை வழிபடும் போது சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்றாங்க. ஆனா இந்த ஆலயத்திற்கு நம் வேண்டுதல் நிமித்தமாக செல்லும் போது நம்முடைய நட்சத்திர நாளில் சென்றால் அமோகமான பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, அங்கு இருக்கும் நாழி கிணறு கடலில் கட்டாயம் குளிக்க வேண்டும். அத்தோடு அங்க சண்முகர் வழிபாடும் செய்ய வேண்டும். மேலும் முருகனுடன் இருக்கும் பெருமாளையும் தரிசிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, வள்ளி குகையும் தரிசிக்க வேண்டும். திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திற்கு சென்று அவரை வழிபட்ட பின்பு இரண்டு மணி நேரம் அந்த ஆலயத்தில் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது அந்த ஆலயத்தில் இருக்கும் நேர்மறை ஆற்றல் நம்மில் குடிகொள்ளும். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு செல்லும் போது மஞ்சள் நிற ஆடையில்தான் செல்ல வேண்டும். அதேபோல் அங்கு சென்று மூன்று நபர்களுக்கு மஞ்சள் நிறத்திலான ஆடைகளை வாங்கி தானம் செய்ய வேண்டும். இத்துடன் மஞ்சள் நிறத்திலான உணவையும் வாங்கி கொடுக்க வேண்டும். மஞ்சள் நிறம் புதன் கிரகத்திற்குரியதாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் ஆலயத்துல முருகப்பெருமான் குருவாக காட்சி தரார். ஆகையால் இந்த ஆடை தானமும் உணவு தானமும் வற்றாத செல்வத்தையும் ராஜபோக வாழ்க்கையையும் நீங்கள் பெற வழி செய்யும். இவற்றையெல்லாம் முடித்து வீடு திரும்பும்போது அங்கு பன்னீர் விபூதி கிடைக்கும். அதை வாங்கி வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து தினமும் வெற்றிக்கு திலகமாக இட்டு வருவது மிகவும் சிறப்பு. உங்க வாழ்க்கையில ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு சென்று இப்படி ஒரு வழிபாடை செஞ்சு உங்க வாழ்க்கையில இருக்க அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு நிவர்த்தி ஆகும். ஏனெனில் இந்த ஒரு வழிபாட்டில் அனைத்து தெய்வங்களின் அனுகிரகமும் சேர்ந்து நம்மால் பெற முடியும். வாய்ப்புள்ளவர்கள் முடியும் போதெல்லாம் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் மேலும் மேலும் சிறப்பை தரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய ஒரு முறையேனும் இந்த முறையில் தான முறையுடன் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்ல பலனை அடைய முடியும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. ஓகே, நாம நாளைக்கு இன்னொரு நல்ல தகவலோட சந்திக்கலாம்.